ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ராசி பலன் பார்த்துடலாம். மேஷம். மேஷத்துக்கு பன்னெண்டில் சந்திரன் இருக்கிறதுனால இன்றைக்கி சரியாக சாப்பிட்ருக்க முடியாது, தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கும். அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கலாம், இல்லை அம்மா கூட ஏதாவது வாக்குவாதம் வந்திருக்கலாம். இப்படி தான் இந்த ரெண்டு நாளாக உங்களுக்கு போய்கிட்டு இருந்திருக்கும். ரிஷபம். ரிஷபத்துக்கு இன்றைக்கி லாபகரமான நாளுங்க. இன்றைக்கி குலதெய்வ வழிபாடும் நல்லாயிருக்கும். மிதுனம். மிதுனத்துக்கு பத்தில் சந்திரன் இருக்கிறதுனால தொழில் பற்றின சிந்தனை இருந்திருக்கும். வீடு, வண்டி, வாகனம் இதை பற்றியும் சிந்தனை இன்றைக்கி அதிகமாக இருந்திருக்கும். கடகம். கடகத்துக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவங்க அப்பாவோட ஏதாவது வாக்குவாதம் வந்திருக்கலாம், இல்லை அவங்க அப்பாவோட போய் அப்பா இப்படி திட்டிட்டோமே, அப்பாவோட இப்படி சண்டை போட்டோமே, அந்த மாதிரி அப்பா பற்றின சிந்தனையே இன்றைக்கி கொஞ்சம் மேலோங்கும். சிறு தூர பயணம் எங்கேயாச்சும் போகணுன்னு இருந்தீங்கன்னா இன்றைக்கி போயிட்டு வந்திருப்பீங்க. வருமானத்தில் ஏற்ற இறக்கம் உண்டுங்க. சிம்மம். சிம்மத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். எங்கிட்டு திரும்பினாலும் பிரச்சனை வரும், யாரை பார்த்தாலும் பிரச்சனை, எங்கிட்டு இருந்தாலும் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை உருவாகும். அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க, கடவுளை வேண்டிக்கோங்க. கன்னி. கன்னிக்கு இன்னைக்கு கணவன் மனைவி அவங்க ஃப்ரெண்ட்ஸு இவங்க மூலயமா ஏதாவது நல்ல செய்தி வரலாம். இவங்களோட நெருக்கம் இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயம் சந்திரன் உங்கள் ராசியை பார்க்காதனால கொஞ்சம் மாற்றி மாற்றி யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். குழப்பமான சூழ்நிலை கூட இன்றைக்கி வரலாம் உங்களுக்கு. துலாம். துலாமுக்கு சந்திரன் ஆறில் மறைஞ்சிருக்கிறதுனால நோய், எதிரி, கடன்னு ஏதாவது எங்கிட்ட இருந்தாச்சும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு உங்களுக்கு காத்திருக்கு. கடன் வாங்கியிருப்பீங்க யார்கிட்ட இருந்தாச்சும். உடலில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து மறையும். சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தூக்கமும் இருக்காது, சாப்பாடு இறங்க இறங்காது. இன்றைக்கி ஏதோ ஒரு காரணத்தினால தூங்க முடியாமல் இருக்கும், சாப்பாடு நல்ல டைமுக்கு சாப்பிட முடியாமல் இருக்கும். ரிஷபம். இன்றைக்கி குழந்தைகள் மூலமாக ஒரு அனுகூலமான நாள் நாள்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு மேன்மை தரும். அதே மாதிரி இன்றைக்கி லாபகரமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். தனுசு. தனுசுக்கு இன்றைக்கி நாலில் சந்திரன் இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாம் அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதே சமயம் என்ன பண்ணுவீங்கன்னா, பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் சம்மந்தமாகவும் சிறு சிறு இப்போ பிரச்சனை வந்து போகும். அதே மாதிரி தொழிலை விரிவுபடுத்துறதுக்காகவும் இன்றைக்கி கொஞ்சம் சிந்தித்து சிந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. மகரம். மகரத்துக்கு மூணில் சந்திரன் மறைஞ்சு இருக்கிறதுனால என்ன முயற்சி எடுத்தாலும் தடைபடும். அப்பா கூட இன்னைக்கு வாக்குவாதம் வந்து மறைஞ்சிருக்கும். கடன், சின்ன கடன் இன்னைக்கு வந்து போயிருக்கும். கும்பம். கும்பத்துக்கு சந்திரன் ரெண்டில் இருக்கிறதுனால அலைச்சல் திருச்சலான வருமானம் இன்னைக்கு இருக்கும். அதே சமயம் எட்டாம் பார்வையாக வந்து அவர் எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வம்பு தும்பு பிரச்சனைன்னு ஏதாச்சும் ஒன்று உங்களை வந்து இழுத்து விடுற மாதிரி சூழ்நிலை கூட இன்றைக்கி உருவாயிருக்கும். மீனம். மீனத்துக்கு சந்திரன் மீனத்திலே உட்காந்துருக்கிறதுனால இன்றைக்கி எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் தடுமாற்றம் இருந்திருக்கும். இதை பண்ணலாமா வேண்டாமா என்று ரொம்ப நேரம் யோசித்து அப்பயும் முடிவு எடுக்க முடியாமல் சூ இருக்கிற சூழ்நிலை உருவாயிருக்கும். இன்றைக்கி கூட்டாளி, நண்பன், உங்கள் கணவன் மனைவி இவங்க இவங்களோட ஆதரவு உங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க எஸ்பிஓ. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா எஸ்பிஓ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.